சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டுப் பெருங்காயம்.
இன்னைக்கு Digital Thinnaiல நம்ம பார்க்க போற அப்டேட் என்னன்னா, PMK நிறுவனர் டாக்டர் Ramadoss அவரோட மகனும் PMK தலைவருமான அன்புமணி இன்னைக்கு காலையில 9 மணிக்கு தைலாபுரம் தோட்டத்துல சந்திச்சு பேசினார். Ramadoss அன்புமணி இடையிலான மோதலை முடிவுக்கு கொண்டு வர்றதுல ஆரம்பத்திலிருந்து ரொம்ப தீவிரமா பேச்சுவார்த்தை நடத்தினவங்க Ramadoss ஓட மூத்த மகள் ஸ்ரீ காந்தியும் இளைய மகள் கவிதாவும் தான். இந்த ரெண்டு பேர் எடுத்த முயற்சிகளுக்கு அப்புறமா தான் இன்னைக்கு தைலாபுரம் தோட்டத்துல Ramadoss ஐ சந்திச்சிருக்கிறாரு அன்புமணி. இந்த சந்திப்பு சுமார் 45 நிமிடங்கள் நடந்ததா சொல்லப்படுது. Ramadoss அன்புமணி இடையிலான பேச்சுவார்த்தை குறித்து தைலாபுரம் தோட்டத்துக்கு நெருக்கமானவங்க நம்மள்ட்ட சொன்ன வகையில அன்புமணியோட வருகையை டாக்டர் Ramadoss கொஞ்சம் கூட விரும்பலையா. இதனால அன்புமணி வர்றப்ப தோட்டத்துல வேலை செய்யற 10 பணியாளர்களை எதிரில் வந்துட்டு போக சொல்லுங்க அப்படின்னு Ramadoss உத்தரவிட்டு இருந்தாராம். அதோட PMK நிர்வாகிகள் யாருமே அன்புமணி வர்றப்ப அவர் கூட வரக்கூடாது அப்படின்னு Ramadoss கராரா சொல்லி அனுப்பிச்சிருக்காராம். இதனால PMK நிர்வாகிகள் யாருமே தைலாபுரம் தோட்டத்துக்கு வரவே இல்லை. அன்புமணியும் அவரோட இளைய மகள் சஞ்சித்ரா இவங்க 2 பேர் மட்டும்தான் தைலாபுரம் தோட்டத்துக்கு வந்தாங்க. அவங்க 2 பேரும் வீட்டுக்குள்ள போன உடனேயே மெயின் கதவு பூட்டப்பட்டுருச்சு. எக்காரணத்தை கொண்டும் மற்ற நிர்வாகிகளை உள்ள அனுமதிக்க வேண்டான்னு ஏற்கனவே Ramadoss கராரா சொல்லியிருந்ததுனால அந்த கதவு பூட்டப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா உள்ள Ramadoss உம் அவரோட மனைவி சரஸ்வதியும் அன்புமணியும் அவரோட இளைய மகள் சஞ்சித்ரா இந்த 4 பேர் மட்டும்தான் கலந்து பேசியிருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தையப்ப தொடக்கத்துல வன்னிய சங்க சொத்துக்கள் குறித்து தான் அன்புமணி பேசியிருக்கார். ஏன்னா பாமகவுக்குன்னு தனியா சொத்துக்கள் கிடையாது. இப்போ வன்னியர் சங்கம் Ramadoss ஓட கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. இந்த சொத்துக்கள் சம்பந்தமா பேசுறதுல தான் அன்புமணி அதிக முனைப்பு காட்டிட்டு இருந்தாராம். வன்னியர் சங்க சொத்துக்கள் குறித்து பேசி முடிச்சதுக்கு அப்புறம்தான் PMK விவரங்கள் பற்றி பேசப்பட்டதா. பாமகவோட தலைவராகவே அன்புமணி நீடிக்கிறது, Ramadoss ஓட பேரன் முகுந்தனுக்கு பாமகவுல ஒரு முக்கிய பதவி கொடுக்கிறது, கூட்டணி குறித்து Ramadoss மட்டும்தான் முடிவு செய்யறதுன்னு இந்த சந்திப்புல பேசப்பட்டிருக்கு. ஆனா இந்த விவகாரத்துல Ramadoss எந்த கருத்துமே தெரிவிக்காம மௌனமாவே இருந்தாராம். ரெண்டு பேருக்கும் இடையிலான இந்த சந்திப்பு பேச்சுவார்த்தை கிட்டத்தட்ட 45 நிமிடங்கள் நடந்திருக்கு. இதுக்கிடையில Ramadoss ஓட மூத்த மகள் ஸ்ரீ காந்தியும் அங்க வந்திருந்தாங்க. காந்தி வந்த சில நிமிடங்கள்லயே அன்புமணியும் அவரோட மகள் சஞ்சித்ராவும் அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. வெளியே போன அன்புமணி கிட்ட காத்திருந்த செய்தியாளர்கள்லாம் பல்வேறு கேள்விகளோட அவரை அணுகியிருக்காங்க. ஆனா அது எதுக்குமே பிடி கொடுக்காம கார்ல இருந்து கையை அசைச்சபடியே எந்த பதிலுமே சொல்லாம கிளம்பி போயிருக்காரு அன்புமணி. அன்புமணி போன கொஞ்ச நேரத்திலேயே தைலாபுரம் தோட்டத்துக்கு ஆடிட்டர் Gurumoorthy யும் முன்னாள் மேயர் Saidai Duraisamy இவங்க 2 பேரும் Ramadoss ஐ சந்திச்சு பேசியிருக்காங்க. PMK நிறுவனர் டாக்டர் Ramadoss ஐ ஆடிட்டர் Gurumoorthy இன்னைக்கு திடீர்னு சந்திச்சு பேசினதுதான் அரசியல் வட்டாரங்கள்ல ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மறுபடியும் தமிழ்நாட்டுக்கு வரப்போறாரு. மதுரையில பாஜக மற்றும் அதோட கூட்டணி கட்சி தலைவர்களோட அமித்ஷா ஆலோசனை நடத்த போறாரு.
அப்போ அமித்ஷாவை சந்திக்கணும் அப்படிங்கிறதுல அன்புமணி ரொம்பவே உறுதியா இருக்காராம். இது தொடர்பா ramadoss கிட்ட பேசி பாமகவை பாஜக கூட்டணியில இடம்பெற வைக்கிறதுக்காக தான் ஆடிட்டர் Gurumoorthy யும் Saidai Duraisamy யும் தைலாபுரம் தோட்டத்துக்கு வந்ததாகவும் சொல்லப்படுது. இதுக்கு முன்னாடி அமித்ஷா கடந்த ஏப்ரல் 11ஆம் தேதி சென்னையில பாஜக அதிமுக கூட்டணியை அதிகாரப்பூர்வமா அறிவிச்சார். அப்போ அமித்ஷாவை சந்திக்க அன்புமணி விரும்பினார். ஆனா ஏப்ரல் 10ஆம் தேதி அன்னைக்கு பாமக தலைவர் பதவியிலிருந்து அன்புமணியை ramadoss நீக்கி அறிவிப்பை வெளியிட்டார். இதனால அமித்ஷாவை அன்புமணி சந்திக்கல. பாமகவுல ramadoss ஐ பொறுத்த வரைக்கும் அதிமுகவோட கூட்டணி இல்லைன்னா தனிச்சு போட்டியிடுறது அப்படிங்கிற நிலைப்பாட்டோட இருக்கார். ஆனா anbumani ramadoss பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில இணையணும் அப்படிங்கிறதுல ரொம்பவே உறுதியா இருக்கார். ramadoss அன்புமணி இடையிலான மோதலுக்கு ரொம்ப முக்கியமான காரணமே இந்த கூட்டணி விவகாரம் தான். இதை ramadoss பகிரங்கமா செய்தியாளர்கள் சந்திப்பிலையும் விவரிச்சிருந்தார். இந்த பின்னணியில மதுரைக்கு அமித்ஷா வருகை தரும் நிலையில ramadoss ஆடிட்டர் Gurumoorthy சந்திச்சு பேசியிருக்கிறது பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில இணைய ramadoss ஐ சம்மதிக்க வைக்கிறதுக்கு தான் இந்த சந்திப்பு நடந்ததா அரசியல் வட்டாரங்கள்ல பரபரப்பா பேசப்பட்டாலும் அதுக்கு மறுப்பு தெரிவிச்சு ஆடிட்டர் Gurumoorthy பத்திரிகையாளர்கள்ட்ட ramadoss என்னோட நீண்ட கால நண்பர், என்ன ramadoss உக்கு ரொம்பவே பிடிக்கும், ரொம்ப நாள் கழிச்சு பேசிக்கிட்டு இருந்தோம், நான் பாஜகவுக்காக ramadoss ஐ சந்திச்சு பேச வரல, anbumani ramadoss இங்க வந்ததே எங்களுக்கு தெரியாது, பிரச்சனை இருக்கிற இடத்துக்கு நான் வரல, நான் இருக்கிற இடத்துல பிரச்சனை வந்துடுது அப்படின்னு வேணா நினைச்சுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு புறப்பட்டு போயிருக்காரு. இது மாதிரியான அரசியல் அப்டேட்டை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க தொடர்ந்து இணைந்திருங்கள் மின்னம்பலத்தோடு.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.